Cuddalore மாநகராட்சியில் பத்து மாமன்ற உறுப்பினர்கள் தங்கள் வார்டு பகுதியில் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறி ராஜினாமா செய்யப்போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. cuddalore மாநகராட்சி நாற்பத்தி ஐந்து வார்டுகளை உள்ளடக்கியது. இதில் மேயர் தேர்தலின் பொழுது திமுகவில் இரண்டு மேயர் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டதிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் ஆதரவாளர்களாக ஒரு தரப்பு மாமன்ற உறுப்பினர்களும், மேயர் சுந்தரி ராஜா உள்ளிட்டோர் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களாக ஒரு தரப்பும் என இரு பிரிவாக செயல்பட்டு வருகின்றனர். ஒவ்வொரு மாமன்ற கூட்டம் நடைபெற்று வரும் பொழுதும் தங்கள் பகுதிக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறி ஐயப்பன் ஆதரவு மாமன்ற உறுப்பினர்கள் புகார் தெரிவித்து வெளிநடப்பு, கோஷங்கள் உள்ளிட்டவைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தங்கள் பகுதிகளுக்கு இதுவரை எந்த ஒரு மக்கள் நலத் திட்டங்களும் செயல்படுத்தப்படவில்லை என கூறி ஐயப்பன் ஆதரவு மாமன்ற உறுப்பினர்கள் பத்து பேர் இன்று மாநகராட்சி அலுவலகத்தில் திரண்டு மாநகராட்சி ஆணையர் காந்திராஜை சந்தித்து மனு அளித்தனர். அம்மனுவில் வருகின்ற முப்பத்தி ஓராம் தேதி தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநகராட்சி அலுவலகத்தில் காந்தி சிலை முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடத்த இருப்பதாகவும், மாநகராட்சி நடவடிக்கை தொடர்பாக ஆணையர், மாநகராட்சி மேயர், துறை அமைச்சர், கட்சி மேலிடம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் புகார் தெரிவித்த நிலையில் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் உண்ணாவிரத போராட்டம் நடத்த இருப்பதாகவும், அதிலும் தங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை எனில் தங்களது அடையாள அட்டைகளை ஒப்படைத்து மாமன்ற உறுப்பினர் பதவிகளை ராஜினாமா செய்ய போவதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து cuddalore மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் மாவட்ட உறுப்பினர்கள் மனு அளித்துள்ளனர். மேயருக்கு எதிராக மாமன்ற உறுப்பினர்களே செயல்பட்டு வரும் இந்நிகழ்வு அப்பகுதியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளதோடு இதன் மூலம் திமுகவுக்கு தலைவலியும் ஆரம்பித்துள்ளது.